தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2024ஆம் ஆண்டு திருச்செந்தூரில் சித்திரை வசந்த திருவிழா எப்பொழுது ஆரம்பமாக உள்ளது, இது குறித்த முழு தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் சித்திரை வசந்த திருவிழா வரும் ஏப்ரல் 14ஆம் தேதி தொடங்க உள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் வசந்த திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதேபோல இந்த ஆண்டு சித்திரை வசந்த திருவிழா வருகிற ஏப்ரல் 14ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் 23ஆம் தேதி வரை 10 தினங்கள் நடைபெற உள்ளது. இந்த விழா நாட்களில் கோவில் நடை வழக்கம் போல அதிகாலை 4 மணிக்கு திறக்கப்பட்டு 4:30 மணிக்கு விஸ்வரூப தரிசனம், 5 மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம், அதனைத் தொடர்ந்து மற்ற கால பூஜைகள் நடைபெறும். மதியம் உச்சிகால பூஜையை அடுத்து சுவாமி ஜெயந்திநாதர் வள்ளி தெய்வானையுடன் தங்க சப்பரத்தில் எழுந்தருளி கிரி பிரகாரத்தில் ராஜகோபுர வாசல் எதிரே உள்ள வசந்த மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். மாலை 4 மணிக்கு சாய ரச்சை தீபாராதனையை தொடர்ந்து வசந்த மண்டபத்தில் சுவாமி ஜெயந்திநாதருக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் தங்க சப்பரத்தில் எழுந்தருளி மேலதாளங்கள் முழங்க பக்தர்கள் கப்பல் பாடல்கள் பாடி வசந்த மண்டபத்தை 11 முறை சுவாமி சுற்றி வலம் வந்து தீபாராதனை நடைபெறும். அதற்கு பிறகு சுவாமி தங்க தேரில் எழுந்தருளி கிரி வீதி வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து இறுதியில் கோவிலை அடைவார். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.